நம்ம வீட்டில இருந்தே ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் லட்சக்கணக்காக ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதில் 100% இருக்குது.
நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக தேவைப்படுமோ?
இல்லை சார், மினிமம் 2000 முதலீட்டில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்.
பண்ணி நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே உங்களாலையும் இதில் வந்துட்டு சம்பாதிக்க முடியும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார், இதுக்கு வந்து கடையோ இதுக்குன்னு தனியாக எதுவுமே நீங்கள் செலவு பண்ண வேணாம். உங்களோட உழைப்பும் உங்களோட நேரமும் இருந்தால் போதும், நல்ல லட்சக்கணக்கான வருமானத்தை பார்க்க முடியும் சார். ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டான ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். திரும்ப திரும்ப மக்கள் வாங்குவாங்க. ஒரு தடவை பயன்படுத்திட்டா திரும்பவும் உங்களை தேடி வந்து எந்த ஊரில் இருந்தாலும் தேடி வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி சூப்பரான ப்ராடக்ட்டு.
ஓகே, வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem TV. நான் உங்கள் அப்துல் ரஹீம் பேசிகிட்டு இருக்கீங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய தொழில் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே பதிவிட்டு வந்துகிட்டே இருக்கும். அது எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் அப்படின்றது உங்களுக்கு வாழ்நாளில் எப்பயுமே தேவைப்பட்டுக்கிட்டே இருக்க ஒரு பொருளுங்க. எப்பயுமே ஹெவி டிமாண்ட் இருந்துக்கக்கூடிய பொருள், ஒவ்வொரு வீட்லையுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதுவும் மார்க்கெட்டில் ஆல்ரெடி கிடைக்கிற ப்ராடக்ட்டை விட பல மடங்கு வேல்யூபிளான ஒரு பொருள். நிறைய விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருளை தான் எல்லாரும் சூஸ் பண்ணுவாங்க, சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அத்தியாவசியமான ஒரு ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி தாங்க இன்னைக்கு பார்க்க போகிற பிஸ்னஸ் கான்செப்ட் வந்து இருக்க போகுது. இந்த பிஸ்னஸில் காம்படிஷனே கிடையாதுங்க. ரொம்பவே கம்மியான ஆட்கள் மட்டும்தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே உங்களாலையும் இதில் வந்துட்டு சம்பாதிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதுக்கு உங்ககிட்ட வெறும் 2000 ரூபாய் முதலீடு இருந்தாலே போதும், உங்களால் மாதத்துக்கு ஒரு 30,000 ரூபாயில இருந்து லேக்ஸ் அண்ட் லேக்ஸ்லேயும் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல பொருளை பேஸ் பண்ணி தான் பின்னாடி வர ரெவன்யூ இருக்கும், சரிங்களா? அதே தாங்க இதுவும். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்குமே ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கூட வெயிட் பண்ணவே வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், மேம் வந்துட்டாங்க. மேம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து சொல்ல போகிறாங்க. Hi ma'am.
வணக்கம் சார்.
மேம் சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன, உங்கள் கம்பெனி நேம் என்ன அப்படின்றத சொல்லுங்கள்.
வணக்கம், என்னோட நேம் கிருத்திகா. Mom Onion அப்படின்றது என்னோட பிராண்ட் நேம். காரைக்குடியில் நாங்கள் லொக்கேட் ஆயிருக்கோம், நியூ பஸ் ஸ்டாண்ட் கிட்ட.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல், வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே மேம், சொல்லுங்க, இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்?
நம்ம வீட்டில இருந்தே ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டான ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். திரும்ப திரும்ப மக்கள் வாங்குவாங்க. ஒரு தடவை பயன்படுத்திட்டா திரும்பவும் உங்களை தேடி வந்து எந்த ஊரில் இருந்தாலும் தேடி வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி சூப்பரான ப்ராடக்ட்.
ஓகே,
இதில் யாரெல்லாம் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபு, லேடிஸ் யாராக இருந்தாலும், ஒர்க்கிங் பண்ணுறவங்க, ஆல்ரெடி நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்கனாலும் தாராளமாக இதை எடுத்து பண்ணலாம். ஸோ ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை வந்து அற்புதமாக தொழில் வாய்ப்பாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
அது எல்லாருமே பண்ணலாம்.
எல்லா தரப்பு மக்களும் பண்ணலாம் சார் இந்த பிஸ்னஸை.
ஓகே ஓகே, அது வீட்டில் வச்சு பண்ணிக்கலாமா?
ஆமாம் சார், இதுக்கு வந்து கடையோ இதுக்குன்னு தனியாக எதுவுமே நீங்கள் செலவு பண்ண வேணாம். உங்களோட உழைப்பும் உங்களோட நேரமும் இருந்தால் போதும், நல்ல லட்சக்கணக்கான வருமானத்தை பார்க்க முடியும் சார்.
லேக்ஸ் அண்ட் லேக்ஸில் கூட பார்க்குறதுக்கு சான்சஸ் இருக்குது இதில்.
ஆமாம், ஏன்னா இது வந்து ஒரு பொருளை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது அது தரமாக இருக்கான்னு ஒரு தடவை மட்டும் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப வாங்குவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி நீங்கள் ஒரு பொருளை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்படி ஒரு பொருள் தான் நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ம்.
நீங்கள் லட்சக்கணக்காக ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதில் 100% இருக்குது.
நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக தேவைப்படுமோ?
இல்லை சார், மினிமம் 2000 முதலீட்டிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். அற்புதமான தொழில் வந்து.
2000 ரூபாலேருந்து ஆரம்பிக்கலாங்களா?
ஆமாம் சார்.
2000 ரூபா முதலீட்டில் இந்த பிஸ்னஸை உங்களால் பண்ண முடியும்.
ஒரு தடவை பயன்படுத்திட்டாங்கன்னா திரும்ப திரும்ப அவங்க வாழ்நாள் முழுவதும் வாங்கக்கூடிய ஒரு விஷயம் நம்மளோட ப்ராடக்ட்டு.
சரி. ம் ம்.
அப்போது ஏற்கனவே இருக்க கஸ்டமர் பேஸும் உங்ககிட்ட இருக்காங்க, புது கஸ்டமரும் உங்ககிட்ட ஆட் ஆவாங்க. அப்போ திரும்ப திரும்ப நீங்கள் வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா பெருகிட்டே தான் போகும்.
ஓகே ஓகே.
மாதம் இப்போ ஒரு 10 கஸ்டமர் இருக்காங்கன்னா அதோட நின்ற மாட்டாங்க. இதில் வந்து வைட் ரேஞ்சில் இருக்குது இதோட டிமாண்டு.
ஒரு ரெஃபர் ஆகி நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்கிறீங்க. அடுத்தடுத்து ரெஃபர் பண்ண.
ஆமாம், நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க, நீங்கள் 10 பேர்கிட்ட சொல்லுவீங்க. ஸோ அது ஒரு பக்கம் போகும்.
ம் ம்.
நீங்களும் சும்மா இருக்க மாட்டீங்க, நீங்கள் ஒரு 100 பேருக்கு இதை ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா 200 பேர். இப்படி மக்கள் பெருசாக ஆக ஆக உங்களோட இன்கமும் அதிகமாகும்னு சொல்ல வரேன்.
Right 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 right. கண்டிப்பாக. அப்போ 2000 ரூபாய்க்கு நீங்கள் ஸ்டார்டிங் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அடுத்து 4000 ரூபாய்க்கு வாங்குவீங்க. அப்புறம் 8000 அப்படியே பல்க் லெவலில் போயிட்டே இருக்கு.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதும் அதிகமாக இருக்கும், அது கூட ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு இன்கமும் ஜாஸ்தியாக இருக்கும் சார்.
ஓகே ஓகே. பார்த்துடலாங்களா இது என்ன ப்ராடக்ட்டு, எதுக்காக அதை மக்கள் வாங்கணும், ஆல்ரெடி அந்த பொருள் வந்து மார்க்கெட்டில் இருக்கா, அதை விட்டுட்டு நாங்கள் ஏன் இதை வாங்கணும், எல்லாத்துக்கும் நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சார். பெண்கள் பயன்படுத்தக்கூடிய சானிட்டரி நாப்கின் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். Mom Anion சானிட்டரி நாப்கின் தான் என்னோட பிராண்டு. ஸோ மார்க்கெட்டில் எவ்வளோ விதமான நாப்கின் இருக்கலாம். ஒரு 40 வருஷமாக பெண்கள் வந்து ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க நாப்கினை. பட் Mom Anion நாப்கினுக்கு ஏன் மாறணும் அப்படின்னு உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் பெண்கள் வந்து 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 18 மணி நேரம் வெளியில தான் இருக்காங்க. அப்போ உள்ள சூழ்நிலை மாதவிடாய் அப்படின்னாலே 3 நாள் அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்ட் கொடுப்பாங்க. பட் அந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்க முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ஆனியான் ஸ்டிப் வச்ச சானிட்டரி நாப்கினை நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுதான் இந்தியாவில் நாங்கள் அறிமுகப்படுத்துறது. இந்த ஆனியான் ஸ்டிப்புன்றது தான் அடுத்த தலைமுறைக்கான நாப்கினாக இருக்குது. ஸோ இதுதான் எங்களோட product Mom Anion sanitary napkin. இது வந்து XL 6 pad இருக்கும், இது வந்து XXL 5 pad இருக்கும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிஸ்னஸ் வாய்ப்பாகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். Mom Anion எங்கே மேனுஃபேக்சரிங் ஆகுது அப்படின்ற வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதை மனிதனோட மூச்சு காற்று கூட படாத அளவுக்கு ரொம்ப ஹைஜீனான பேக்கிங்கில் நம்ம பண்ணியிருக்கோம். அதனால இது ரொம்ப சென்சிட்டிவான பகுதியில் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் நம்பி வாங்கலாம். எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் இந்த ப்ராடக்ட் நாங்கள் தயாரிச்சிருக்கோம். ஏன் நான் வந்து சானிட்டரி நாப்கின்ல முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, infection, itching, rashes, infertility, even cancer வரைக்கும் உருவாகிறதுக்கு சந்தையில் கிடைக்கக்கூடிய மார்க்கெட்டில் விற்கக்கூடிய மலிவு விலை நாப்கின்னால தான் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சிகள் தெரியுது. நான் வந்து பேசிக்கலி ஒரு சயின்ஸ் கிராஜுவேட்டுன்றதுனால எனக்கும் 2 பெண் குழந்தைங்க இருக்குன்றதுக்காக நம்ம என்னதான் ஆர்கானிக்காக ஒரு உணவுப் பொருளோ அவங்களுக்கு ட்ரெஸ்ஸோ எதுவுமே பார்த்து பார்த்து தான் வாங்கி கொடுக்குறோம். பட் நாப்கின் வரப்போ நம்ம கோட்டை விட்டுறோம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட பெண்ணுக்கு வந்துட்டு பீரியட் டைமில் ரொம்ப கோவப்படுறா, எரிச்சல் ஆகுறா, ஸ்கூலுக்கு போகணுன்னா கூட அவளுக்கு அந்த வயிறு வலி இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த ஆனியான் ஸ்ட்ரிப் வச்ச சானிட்டரி நாப்கின் மாம் ஆனியனை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பீரியட் பெயின் இருக்காது, சுத்தமாக இன்ஃபெக்ஷன் ஆகாது. First time first day use பண்ணும்போது அந்த பீரியட் Odor இருக்காது. ஏன் அப்படின்னா anion far infrared magnetic nano silver chitin அப்படின்னு 5 வித தொழில்நுட்பம் இந்த ஸ்ட்ரிப்பில் இருக்குது. 5 வித தொழில்நுட்பம்னா என்ன அப்படின்னு, அது ஏன் நாப்கின்ல வேணும்னு கேட்குறீங்கன்னா, ஆனியான் என்ன பண்ணும்னா ஆன்டி பாக்டீரியலாக வேலை செய்யும். நீங்கள் ஆர்கானிக் பேட் யூஸ் பண்ணால் கூட 2 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் அந்த பேட் யூஸ் பண்ணால் உங்களுக்கே நல்லா தெரியும், அதில் கண்டிப்பாக ஸ்மெல் வரும், பீரியட் Odor இருக்கும். அது தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் பர்ஃப்யூம் அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த பர்ஃப்யூமே பாதி பேருக்கு தலைவலி, வாமிட்டு, தலை சுத்தல் இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்குது. பட் இங்கே எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரோ ஃப்ராக்ரன்ஸோ எதுவுமே கொடுக்காம ரொம்ப நேச்சுரல் மெட்டீரியலில் பண்ணியிருக்கோம். ஆனியான் வந்து ஆன்டிபாக்டீரியலாக இருக்கும், அதனால அந்த பாக்டீரியாவை எலிமினேட் பண்ணும். நீங்கள் ஈவன் 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் கூட ஒரு பேடை தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ISO, FDA, CE certified வாங்கின ப்ராடக்ட். அதே மாதிரி ஃபார் இன்ஃப்ராரெட்ன்றது பீரியட் டைமில் வரக்கூடிய பெயினை ரெடியூஸ் பண்ணும். மேக்னெட்டிக்ன்றது நமக்கு வந்து பீரியட் டைமில் ரொம்ப டயர்டாக இருப்போம், ரொம்ப கை கால்லாம் வலிக்கும், அந்த மாதிரி டைமில் நம்மளோட உற்சாகமாக வச்சுக்கும். நானோ சில்வர் அப்படின்றது நம்மளோட சுரப்பிகளை நல்லா வேலை செய்யும், பிஹெச்சை மெயினாக அழகாக மெயின்டைன் பண்ணும். கைட்டின் அப்படின்றது 5வது டெக்னாலஜி. அது என்ன பண்ணும்னா பயன்படுத்தினதுக்கப்புறம் தூக்கி போட்டாலும் மண்ணோட மண்ணாக மக்கிறதுக்கு அந்த கைட்டின் டெக்னாலஜி உபயோகரமாக இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்கிற ப்ராடக்ட் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், இல்லை விலை அதிகம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. 40 ரூபாய்க்கு நம்ம கடையில் போய் வாங்குறோம், அதுலேயுமே 6 பேடு 7 பேடு தான் வச்சுருக்காங்க. நீங்கள் 4 பேக்கெட் கிட்டத்தட்ட 160 ரூபா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு மாதத்துக்கு. நம்மளோடது வெறும் 99 ரூபா தான். இதில் 5 பேடு இருக்கும், இதில் 6 பேடு இருக்கும். கம்பேர் பண்ணும்போது விலை அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் யூஸ் பண்ணுற அந்த கன்சியூம் பண்ணுற குவான்டிட்டி வந்து நம்மளோடதுல கம்மி. அப்போது ஈவன் நீங்கள் 160 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு நம்ம ஒரு மாதத்துக்கு 100 ரூபாயிலேயே நம்ம கர்ப்பப்பையை பாதுகாத்துக்க முடியும். ஈவன் அதில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இங்கே எந்த ஒரு கெமிக்கலோ எந்த ஒரு பர்ஃப்யூமோ நம்ம அடிக்காதனால உங்கள் கர்ப்பப்பையை பாதுகாக்கிறதுக்கு வெறும் 100 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கி பயன்படுத்த முடியும். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா அங்கே நீங்கள் 4 பேடு மாற்றுற இடத்துல இது ஒரு பேடு உங்களுக்கு போதும். ஸோ அங்கே 4 எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கே 1 போதும். அப்போ ஈக்குவலாக தான் இருக்கும் ரேட்டு. நீங்கள் 40 ரூபாய்க்கு 4 பேக்கெட் வாங்குறதுக்கு 100 ரூபாய்க்கு ஒரு பேக்கெட் வாங்கினாலே உங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ரேட் வந்து எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. ஸோ இது 40 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் விற்கக்கூடிய ப்ராடக்ட் நான் இங்கே ஒட்டியிருக்கேன். ஸோ இப்போ மாம் நாப்கின்லேருந்து ஒரு பேட் எடுத்து நான் இங்கே ஸ்டிக் பண்ணுறேன். ரெண்டுத்துக்கும் நம்ம சொன்னோம் 4 பேடு மாற்றுற இடத்துல இது ஒன்று போதும் அப்படின்னு. அதை எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அப்சார்ப்ஷனும் அந்த கம்ஃபர்டபுளும் தான் சார். ஸோ அந்த அப்சார்ப்ஷனுக்கு வந்து நம்ம இப்போ லைவாக நம்ம வாட்டர் ஊற்றி செக் பண்ணி காமிக்க போகிறோம். இது வந்து நான் 320 mm நான் வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கேன் இந்த பக்கம். இது 320 mm மாம் நாப்கினோடது. இதுவும் 320 mm தான் மார்க்கெட்டில் இருக்க ப்ராடக்ட். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் 250 ml water எடுத்திருக்கேன். 250 ml water.
லைவாக அப்படியே நான் வாட்டர் ஊற்றி செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்சார்ப்ஷன் இருக்குன்னு. இப்போ காலையில் ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கோ இல்லை காலேஜுக்கோ ஒரு ப்ராடக்டை ஒரு பேடை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மத்தியானம் மாற்றுறதுக்குள்ளே ஃபுல்லாயிரும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது, அன்கம்ஃபர்டபுளாகவே ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஈர உணர்வு இருக்க இருக்க அவங்களுக்கு டென்ஷன், கோவம், ஆத்திரம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அம்மாக்கள், என்னோடய குழந்தை வந்து பீரியட் டைமில் ரொம்ப ஒரு மாதிரி இதாக நடந்துக்கிறா, கோவப்படுறா அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த ஈர உணர்வு, இன்ஃபெக்ஷன் ஆகிறது, பாக்டீரியா க்ரோத் இருக்கிறது. ஸோ அது எல்லாமே நம்மளோட பேடில் அந்த ஆனியான் ஸ்டிப் வந்து full and full cotton layer கொடுத்ததுனால எல்லாமே எலிமினேட் பண்ணிடும். ஸோ நான் இங்கே ஊற்றுற தண்ணி ஃபுல்லாமே இங்கே அப்சர்ப்ஷன் பண்ணிகிட்டே இருக்குது. ஈவன் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு பேடு தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட் 12 ஹவர்ஸ் வரைக்கும் ஒரு பேடு ஓகேவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஆனியான் ஸ்டிப் வந்து 24 ஹவர்ஸ் ஆன்டிபாக்டீரியலாக இருக்கும். பட் நார்மல் பேடு வந்து 2 ஹவர்ஸ்க்கு மேலே கூட தாங்காது. இப்போ இங்கே நான் வந்து 250 ml ஊற்றிட்டேன். இப்போ இங்கே ஒரு 50 ml மட்டும் நான் ஊற்றுறேன். நான் 50 ml கூட தாங்காது, அந்தளவுக்கு இதில் வந்து அப்சார்ப்ஷனே இருக்காது. வெறும் ரீசைக்கிள் மெட்டீரியலில் தான் பண்ணியிருக்காங்க. காட்டன்னு சொல்லுவாங்க, பட் நம்ம தூக்கி போடுற பெட்டு அந்த மாதிரி அட்டைகள், காகிதங்கள்லேருந்து இந்த நாப்கின் வந்து ப்ளீச் பண்ணியிருக்காங்க. இதில் டயாக்சின்ற கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல் தான் கேன்சரை உருவாக்குது. பெண்களுக்கு கர்ப்பப்பையில் கட்டிகள் வர்றதுக்கும், நீர்க்கட்டி வர்றதுக்கும், மாதவிடாய் பிரச்சனைகள் வர்றதுக்கும், இன்ஃபெர்டிலிட்டிக்கு ட்ரீட்மெண்ட் போய் இன்றைக்கி லட்சக்கணக்கில் அவங்க வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த பிளாஸ்டிக் பேடு தான். இது யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியலுமே பிளாஸ்டிக் தான். இப்போ நான் இது ரெண்டுத்துலேயும் நான் என்னோடய கையை வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு மாம் நாப்கின் ட்ரையாக இருக்குது, எந்த அளவுக்கு இது ஈர உணர்வு இருக்குன்னு பாருங்கள்.
இதில் 50 ml ஊற்றிருக்கீங்க, இதில் வந்து 150யா 250 ml ஊற்றிருக்கீங்க.
250 ml.
பட் இதில் அப்படியே பார்த்தாலே தெரியுது கேமராவில். இப்போ பாருங்கள், அந்தளவுக்கு அதான் இது 4 யூஸ் பண்ணுற இடத்துல இது 1 யூஸ் பண்ணாலே போதுன்றாங்க. அதுக்கு தான்.
ஆமாம், இதை நம்ம எடுத்துட்டு புழிஞ்சோம் அப்படின்னா இதில் ஊற்றின தண்ணி மொத்தமும் வெளியே வந்துடும். பார்த்தீங்களா? அப்போது இந்த மாதிரி ஒரு நாப்கினை யூஸ் பண்ணி 40 ரூபாய்க்கு அவங்க கம்ஃபர்டபுள் எந்த அளவுக்கு இருக்கும், இச்சிங், இரிட்டேஷன், அரிப்பு எல்லாம் இருக்கும்.
கம்ஃபர்டபுள் இருக்காது. ஆமாம், கம்ஃபர்டபுள் இருக்காது.
பட் நம்மளோட ப்ராடக்ட் எடுக்கிறேன், ஒரு ட்ராப் கூட தண்ணி வடியாது. யூஸ் பண்ணியிருக்கிறது full and full breathable cotton layer தான். நீங்கள் நல்லா எவ்வளோ ப்ரெஸ் பண்ணாலும் உங்களால் ஒரு ட்ராப் கூட தண்ணி எடுக்க முடியாது. பட் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி லீக் ஆயிடுச்சு. அதான் சொல்கிறோம், இதில் ஒரு பேடு வச்சா போதும், இதில் 4 பேடு மாற்றுற இடத்துல இது ஒன்று போதும் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் தான். இதெல்லாம் தூக்கி போட்டாலும் மண்ணோட மண்ணாக மக்காது, 1000 ஆண்டுகள் ஆகும். நம்மளோடது ஃபுல்லாகவே காட்டன் லேயர் தான் கொடுத்துருக்கோம்.
ஃபஸ்ட் லேயருமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். இது நீங்கள் அந்த ஸ்கின்ல எந்த டச் ஆனாலும் இச்சிங்கோ Rashes ஓ இன்ஃபெக்ஷன் ஆகாது. பியூர் காட்டனில் தான் கொடுத்துருக்கோம். இந்த ஆனியான் ஸ்டிப்புமே பார்த்தீங்கன்னா பியூர் பிளான்ட் பேஸ்ட் ஃபைபர், அதாவது தாவரத்துலேருந்து செஞ்ச ஒரு நூலிலையிலேருந்து செஞ்சுருக்கோம். இதை பார்த்தீங்கனாலும் தெரியும், கிழிச்சா கிழிஞ்சிடும். இதுதான் அந்த கண்டுபிடிப்பு. இது வந்து மேற்கு ஐரோப்பாவில் பேட்டன் வாங்கி நாங்கள் இந்தியாவுக்கு கண்டெய்னரில் இம்போர்ட் பண்ணி கொண்டு வரோம். இதுதான் அந்த மிராக்கிள் மேஜிக்ஸ் எல்லாமே பண்ணுது. ஈவன் நீங்கள் இர்ரெகுலர் பீரியட் இருந்தாலும் இந்த ஆனியான் ஸ்டிப் வச்ச சானிட்டரி நாப்கின், மாம் நாப்கினை யூஸ் பண்ணும்போது இதில் லட்சக்கணக்கான ஆனியான்ஸ் இருக்குது. அதனால உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன், கெட்ட பாக்டீரியாவை 2 மணி நேரத்துக்கு மேலே வளர விடாது. அதனால ஸ்மெல்லு ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணும்போதே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பியூர் காட்டன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த லேயருமே காட்டன். இந்த காட்டன் லேயருக்குள்ளே தான் நாங்கள் அந்த ஜெல் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் ஊற்றின மொத்த தண்ணியும் ஜெல்லாக மாறிடுச்சு, தெரியுதா? இதுக்கு கீழே இருக்க லேயரும் காட்டன் தான். ஒன்ஸ் இதை அப்படியே எடுத்துட்டு லாஸ்ட் லேயர் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் லேயரும் நிறைய போர்ஸோட ஒரு ப்ரீத்தபிளான லேயர் தான். இதுவுமே கிழிஞ்சா கிழிஞ்சிரும். இதுவும் பயோடிகிரேடபிள் தான். ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல் இல்லாமல் நல்ல நேச்சுரல் மெட்டீரியலில் பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல பொருளை வாங்குங்க. தாய் அப்படின்னாலே கர்ப்பப்பை, அந்த கர்ப்பப்பையை பாதுகாத்துக்கோங்க. பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு சானிட்டரி நாப்கினை ஒவ்வொரு தாய்மார்களும் அவங்களோட பெற்றோர்களும் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கல்வி முறை தான் இது. இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக கூட நீங்கள் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். சரி, நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் கட் பண்ணிவிட்டு அது ஓப்பனாகவே இருக்கும். ஒரு பூச்சியோ டஸ்ட்டோ எதுனாலும் உள்ளே போயிட்டு வந்துடும். பட் நம்மளோட மாம் நாப்கின் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இதுலேருந்து ப்ராடக்ட் நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு அகெயின் க்ளோஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு ப்ரைவேட் பார்ட்டில் ஹைஜீனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ விஷயம் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா XL and XXL ரெண்டு வேரியன்ட் இருக்குது. இப்போ XL பார்த்தீங்கன்னா இதுதான் சைஸு. இதில் 6 பேடு இருக்கும். இது XXL 5 pad இருக்கும். ஹெவி ஃப்ளோ டேஸ்க்கு இந்த பேடும், நார்மல் ஃப்ளோ டேஸ்க்கும் இந்த பேடும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த வேரியண்ட் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனியான் ஸ்டிப்பு வந்து ரெண்டுமே டிஃப்ரெண்ட் இருக்கும், சைஸுமே டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் அப்சார்ப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும்.
கைஸ், இந்த வீடியோ நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துருந்துருப்பீங்க, நிறைய பெண்களும் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதை விட்டுட்டு எதை மாறணும் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. மேமே சொன்னாங்க, இது ப்ராடக்டை தாண்டி இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரியாச்சும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் அட்லீஸ்ட் ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரிங்களா? இதை தாண்டி நீங்கள் வந்து ஒன் டைம் யூஸ் பண்ணி பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய கஸ்டமர்ஸ் தான் இப்போ வந்து ரீசெல்லராக வந்துட்டு இவங்ககிட்ட கண்டினியூ பண்ணிக்கிட்டு நல்லா ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் உங்களுக்கும் இருக்குது. அப்படி வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் வச்சுருப்போம். இல்லை உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் காரைக்குடி கூட வாங்க, டைரெக்டாக வந்துட்டு ஆஃபீஸில் உட்காந்து ரிலாக்ஸாக பேசிட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். சரிங்களா? ஓகே மேம், இப்போ சொல்லுங்கள், இப்போது இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறது, இல்லை பேசிக்காக அது என்ன மாதிரி இருக்கும் கான்செப்ட்?
சார், இப்போ பிஸ்னஸ் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டை வாங்கணும். இப்போ நான் ஒரு பொருளை வாங்கி பயன்படுத்திட்டேன் அப்படின்னா அது கான்ஃபிடென்ட்டாக என்னால் பேச முடியும்.
ம்
அப்போ எந்த ஒரு பொருளையும் நம்ம பயன்படுத்தாமல் பேச முடியாது.
ம் ஆமாம்.
அப்போ எங்ககிட்ட ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 3 பாக்கெட் 5 பாக்கெட் ஆர்டர் போட்டு வாங்கி அவங்க பர்சனலாக யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுது.
ஓகே.
அதுக்கப்புறம் ரீசெல்லராக 25 பாக்கெட், 50 பாக்கெட், 100 பாக்கெட் இந்த மாதிரி அவங்களோட கஸ்டமர் பேஸை இன்க்ரீஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்குறாங்க. மாதம் 30,000லேருந்து சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க.
ஓ
ஈவன் 1 lakh வரைக்கும் அவங்க ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சார், நம்மக்கிட்ட ஸ்டாக் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சேம் டேலே டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஈவன் நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நம்ம வந்து ப்ராடக்ட் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ எங்ககிட்ட கிட்டத்தட்ட 300லேருந்து 500 பெண் தொழில் முனைவோர் ரீசெல்லர்ஸ் வந்து இந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் எப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு தடவை வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ட்ரைனிங் குரூப் வச்சுருக்கோம்.
ஓகே. ஓ
வாட்ஸ்அப் ட்ரைனிங் குரூப்பும் நான் லிங்க் தரேன். ஆட்டோமேட்டிக்காக அந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிட்டிங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் ப்ரமோட் பண்ணி உங்கள் காண்டாக்ட் நம்பர் போட்டு நீங்கள் எப்படி பிரபலப்படுத்தலாம் அப்படின்றதையும் நாங்கள் சொல்லித்தரோம். ஸோ நீங்கள் வாங்க, ஃபஸ்ட்டு பயன்படுத்துங்க, கற்றுக்கோங்க, ப்ராடக்ட் நாலேஜ் எடுத்துகிட்டு இந்த பிஸ்னஸை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பெண்கள், ஆண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு டெய்லர் ஷாப் வச்சுருக்கவங்க, பொட்டிக் ஷாப் வச்சுருக்கவங்க, ஒரு பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்க, யாராக இருந்தாலும் இந்த தொழிலை அழகாக எடுத்து பண்ண முடியும் சார்.
Okay okay, super. இப்போ எல்லாருமே காமன் தான், எல்லாருமே பண்ணலாம். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் இந்த இதை வந்துட்டு நீங்கள் ஒரு இடத்துல வந்துட்டு ப்ரொமோட் பண்ண முடியாது, வாங்குங்கன்னு சொல்ல முடியாது. உனக்கு இதை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க கண்டிப்பாக, சரிங்களா? அதனால மேம் சொன்ன மாதிரி ஒன் டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஐடியா இருந்துச்சுன்னா, அப்படி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க எப்படி மேம் இப்போ ஒரு பாக்கெட் கூட வாங்கிக்கலாமா?
சார், மினிமம் ஒரு 3 இல்லை 5 பேக்கெட்டை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேக்கெட்னாலும் எங்கள் எந்த ஊருக்குனாலும் நம்ம கொரியர் பண்ணி விட்றோம் சார்.
ஓகே ஓகே, ஏன்னா அவங்க அப்போ தான் ஒரு மைண்டுக்கு வருவாங்க.
ஆமாம்.
ரைட் ரைட்.
ம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய நல்ல நல்ல வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.